agni satti எடுப்பதன் வரலாறு. அக்னி சட்டி நம்ம ஊர்களில் கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு சில பேர் நேர்த்திக்கடன் வேண்டியிருப்பாங்க. தீராத நோயை தீர்த்து வைப்பதற்காகவோ அல்லது மிக கடுமையான பல மன அழுத்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்காகவோ இறைவன்ட்ட வேண்டியிருப்பாங்க, தெய்வத்திட்ட வேண்டியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதற்குன்னு உரிய விரதங்களை இருந்து அந்த விழா நாட்களில், அந்த திருவிழா நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கையில் வந்து அந்த நெருப்பு சட்டின்னு சொல்லக்கூடிய அக்னி சட்டியை வந்து அவங்க வந்து ஏந்தி கொண்டு வருவாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பலையெல்லாம் வச்சு அது மேலே அந்த மண் சட்டி வச்சு அதுக்கு மேலே நெருப்பு வச்சு அந்த கங்கு வச்சு அவங்க கொண்டு வருவாங்க. இருக்கிற வழிபாட்டிலேயே பரிகாரத்திலேயே மிக உக்கிரமான ஒரு பரிகாரம் அப்படின்னா அது அக்னி சட்டி எடுத்து வருவது தான். என்னைக்கு அந்த பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து தங்களுடைய உடல் முழுக்க தண்ணியை ஊற்றிக்கிட்டு அவங்க இந்த ஈர உடையோட அவங்க வந்து கையில் அக்னியை ஏந்திட்டு வருவாங்க. ஒவ்வொரு வீடு வீடாக வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களும் எண்ணெய் அதில் ஊற்றுவாங்க, அவங்கள வந்து வணங்குவாங்க. மெயினாக அவங்கக்கிட்ட ஆசீர்வாதங்கள்லாம் வாங்குவாங்க. அப்படி அவங்க வணக்கத்திற்குரிய ஒருவராக அவங்க வந்து இருப்பாங்க. கோயிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த அக்னி சட்டியை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கோயிலே கொண்டு போய் அவங்க வைப்பாங்க. இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு சின்ன வரலாறு இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இரண்டு விதமான வர்க்கங்கள் இருந்தது. ஒன்று முதலாளித்துவ வர்க்கம், இன்னொன்று தொழிலாளி வர்க்கம் அப்படின்னு ரெண்டு வர்க்கங்கள் இருக்கு. உழைக்கிற மக்கள்னு ஒரு ஒரு பகுதியினர் இருந்தாங்க, முதலாளித்துவ சமூகம்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த தீப்பெட்டின்னு ஒன்றே கண்டுபிடிக்காத ஒரு காலகட்டம். நெருப்பு வந்து அப்போ எல்லாருமே வைத்துக் கொள்வதற்கான அனுமதி அப்போ கிடையாது. யாரெல்லாம் பாட்டாளி வர்க்கமாக இருக்காங்களோ, உழைக்கும் வர்க்கமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட குறிப்பாக நெருப்பு வந்து இருக்கவே இருக்காது. முதலாளிகளுக்கு என்ன ஒரு பயம் அன்னைக்கு இருந்துச்சு அப்படின்னா, நம்ம மேலே உள்ள கோபத்தில் இந்த தொழிலாளர்கள் யாராவது நம்ம வீட்டை தீ வச்சு கொளுத்திட்டா என்ன பண்ணுறது, நம்முடைய வைக்க போகிற தீ வச்சு கொளுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருந்ததுனால, அதாவது அடிமைகளைப் போல அந்த கூலி வேலையை பார்ப்பவர்களை அவங்க நடத்தின காலகட்டம் அப்படிங்கிறதுனால அந்த முதலாளித்துவ வர்க்கத்துக்கு இருந்த பயத்தின் காரணமாக நெருப்பை வந்து அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. உழைப்பாளர்கள் கையில் அந்த நெருப்பை அவங்க கொடுக்கவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் முதலாளிகள் தங்களுக்கு எதிராக போகக்கூடிய தொழிலாளர்களை வந்து இந்த நெருப்பை வைத்து கொளுத்தி எரித்த சம்பவங்கள் எல்லாம் நம்முடைய வரலாற்றில் நம்ம வந்து பார்க்குறோம். கீழ வெண்மணி போன்ற சம்பவங்களை நம்ம பார்க்கலாம். அப்படி நெருப்பு வந்து முதலாளிகிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ தொழிலாளர்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீடுகளில் அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பாடே வந்து மாலையில் தான் பொங்குவாங்க. வேலைக்கு போயிட்டு காடு கழனிக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாலையில் தான் அடுப்பு மூட்டுவாங்க, மாலையில் தான் சமைப்பாங்க சூடாக. இரவு தான் சாப்பாடு தான் சூடாக இருக்கும். அதை அப்படியே தண்ணியில் ஊற்றி வச்சு கெட்டு போகாமல் இருக்க அடுத்த நாள் காலையில் அது வந்து நீர் ஆகாரமாக நீர் தண்ணியாகவோ இல்லை பழைய சோறாகவோ காலையில் மத்தியானம் வச்சுப்பாங்க. சுடுசோறு அப்படிங்கிறதே அவங்களுக்கு மாலையில், அதாவது இரவு நேரத்தில் தான் அவங்க சாப்பிடுவாங்க.
அப்போ அவங்களுக்கு நெருப்பு வேணும். அப்போ முதலாளிகள் என்ன பண்ணாங்கன்னா, கோயில்களில் நெருப்பை ஏற்படுத்தி வச்சு அதை அணையாமல் பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு பேரை வந்து அதில் பணியாட்களாக வச்சுருந்தாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா, கோயிலேருந்து ஒரு தீச்சட்டியில் இந்த நெருப்பை எடுத்துகிட்டு வந்து மாலை நேரத்தில் யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து அவர் வந்து வீடுகள் வாசலில் வந்து நிற்பார். நின்ன உடனே அந்த நெருப்பினுடைய ஒரு பகுதியை அவங்க எடுத்து அவங்க அடுப்பை வந்து பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சு அந்த சமையல் பண்ணுவாங்க. எல்லாரும் அதை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் எடுப்பாங்க. அப்படி எல்லா வீடுகளுக்கும் அவர் கொடுக்குறாருலே அந்த நெருப்பை, அதற்கு சமமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு உணவுப் பொருளை அல்லது ஏதாவது ஒரு பொருளை பண்டமாற்று முறையாக அவர்கிட்ட அவங்க கொடுப்பாங்க. அப்படி தான் அவங்க நெருப்பை வாங்கி பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தி சமைச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வேலையாட்கள் ரெண்டு பேர் மறுபடியும் இரவுல வருவாங்க. எல்லார் வீட்லேயும் நெருப்பை அணைச்சிட்டாங்களா அப்படிங்கிறத அவர் பார்ப்பார். ஒருவேளை அணைக்காம நெருப்பு அவங்க வச்சுருந்தா அது அடுத்த நாளுக்கு அவங்க பயன்படுத்தலாம், ரெண்டாவது அது முதலாளிக்கு எதிராக கூட அது பயன்படலாம் அப்படிங்கிறதுனால நெருப்பை அவங்க அணைச்சிட்டாங்களான்னு அவங்க பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த கோயிலுக்குள்ளே மறுபடியும் போவாங்க. அப்படி இல்லாமல் யாராவது நெருப்பை வச்சுருந்தா அந்த நெருப்பை அவங்க அணைக்க சொல்லிடுவாங்க. அப்படின்னா தான் அடுத்த நாள் மறுபடியும் இவர்கிட்ட அவங்க வந்து நெருப்பை வாங்க முடியும். அப்படித்தான் பண்டமாற்று முறையில் அது இருந்ததே ஒழிய உணவுக்காக மட்டுமே நெருப்பு வழங்கப்பட்டதே ஒழிய வேறு எந்த பொருளுக்கும் வழங்கப்படலை. அப்படி அக்கினி சட்டியை கொண்டு வந்து எல்லாருக்கும் நெருப்பை கொடுத்துட்டு மறுபடியும் கோயிலுக்கு கொண்டு போய் வச்சாங்க. அதனுடைய வளர்ச்சியாகத்தான் இந்த அக்னி சட்டி எடுப்பது ஒரு விரதமாக, ஒரு ஒரு பரிகாரமாக இன்றைக்கு மாறி இருக்கிறதோ என்று சிலர் சொல்கிறார்கள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.